ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. தாயுமானவர் பரசிவ வணக்கம். மூன்றாவது பாடல் தத்துவம் அசி என்பது மகா வாக்கியம். இதில் தத் என்னும் சொல் அது என பொருள்படுகிறது. இது பரம்பொருளை குறிக்கிறது. முதல் பாடலில் பரம்பொருள் விளக்க பெற்றது. துவம் என்னும் சொல் நீ என பொருள்படுகிறது. இது ஜீவாத்மனை குறிக்கிறது. இரண்டாவது பாடல் ஜீவாத்மனுக்கு விளக்கமாகிறது. அசி என்னும் சொல் இருக்கிறாய் என பொருள்படுகிறது. ஜீவனாகிய நீ பரமாத்மாவுக்கு உரியவனாகவோ பரமாத்மாவின் ஓர் அம்சமாகவோ அல்லது அதன் சொரூபமாகவோ இருக்கிறாய் என்பது பொருள். ஜீவாத்மன் பரமாத்மாவோடு தன் தொடர்பை நிலைநாட்ட என்னென்ன சாதனங்களை செய்ய வேண்டும் என்பது இப்பாடலில் அடங்கி இருக்கிறது. சாதன வகைகள் எல்லாம் இதில் பெரிதும் தொகுக்கப்படுகின்றன. இத்தனை சாதனங்களையும் ஒரே சாதகன் செய்ய வேண்டும் என்பது அவசியம் அல்ல. ஏதேனும் ஒன்றை அல்லது சிலவற்றை அவன் உறுதியாக கையாண்டால் போதுமானது. ஆயினும் பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இடையே உள்ள இணக்கத்தை நிலைநாட்டுவதற்கு இத்தனை வித சாதனங்கள் இருக்கின்றன என்பதை அறிந்து கொள்ளுதல் அவசியமாகிறது. அத்வைத வஸ்துவை என்று பாடல் ஆரம்பிக்கிறது. துவைதம் என்றால் இரண்டு, இரண்டு அல்ல என்பதை அத்வைதம் என்னும் சொல் சுட்டி காட்டுகிறது. கடவுள் வேறு உலகம் வேறு என்பது பொதுவாக மக்கள் எண்ணி வரும் எண்ணம். உண்மையில் கடவுளும் உலகமும் இரண்டல்ல, அத்வைதம். ஆவியாக எங்கும் வியாபகமாக நீர் இருக்கிறது. மலையுச்சியில் அது உறை பனியாக இருக்கிறது. உறை பனியை கண்ணால் காணலாம், அதற்கு வடிவம் இருக்கிறது, தொட்டு எடுத்து கையாளலாம். ஆனால் ஆவியோ கட்புலனாகாதது, அதை காரியப்படுத்தவும் முடியாது. எனினும் ஆவி என்பது ஒரு வஸ்து, உறைபனி என்பது மற்றொரு வஸ்து என்று சொல்லலாகாது. இரண்டும் ஒரே வஸ்து. கடவுளை விளக்க வந்த பக்தர் ஒருவர் உலக அனைத்தும் ஆனாய் நீ என்று பகர்ந்தார். வஸ்து என்று எடுத்துக்கொள்ளும் இடத்து கடவுள் வேறு உலகம் வேறு அல்ல. ஆனால் உலகம் நமக்கு கட்புலனாவது போன்று கடவுள் கட்புலனாவது இல்லை. அவரை நாம் அனுபூதியில் உணர வேண்டும். அவரே இவ்வுலகனைத்தும் ஆகியிருக்கிறார் என்பதையும் அனுபூதியில் அறிந்தாக வேண்டும். அதற்காக சாதகன் சாதனங்கள் செய்கிறான். மங்கிய வெளிச்சத்தில் வழியுள் பாம்பு ஒன்று தென்பட்டது. அதன் அருகில் வந்துவிட்ட வழிபோக்கன் ஒருவன் துள்ளி குதித்து எட்ட நின்றான். நெஞ்சம் படபடவென்று அடித்தது. பாம்பை தாண்டி எப்படி செல்வது என்று திகைத்தான். பாம்பும் வழியை விட்டு நகரவில்லை. இதற்குள்ளாக மற்றொரு மனிதன் கைவிளக்குடன் அங்கே வந்தான். விளக்கு வெளிச்சத்தில் பார்த்த பொழுது பாம்பு அல்ல கயிறு என்பது புலனாயிற்று. இந்த அனுபவத்தில் கயிறும் பாம்பும் அத்வைத வஸ்து, இரண்டு வஸ்துக்கள் அல்ல. அஞ்ஞான நிலையில் பாம்பாக தென்பட்டது. பாம்பாக தென்பட்டு கொண்டிருந்த பொழுதும் உண்மையில் அது கயிறே. ஞானம் வந்த பொழுது அதன் யதார்த்த நிலை அறியப்பட்டது. நமக்கு ஞானம் வரும் பொழுது உலகமாக தென்படுகின்ற பொருள் பிரம்மமே என்பது தெளிவாகும்.
ஜீவர்களாகிய நாம் இயற்கையிலேயே அத்வைதிகள். மாறுபடும் இரண்டு கருத்துக்களில் நாம் ஏக காலத்தில் ஊறியிருப்பதில்லை. சந்தோஷத்தில் இருக்கும் பொழுது நமக்கு துக்கம் இல்லை, துக்கத்தில் இருக்கும் பொழுது சந்தோஷம் இல்லை. அயர்ந்து உறங்கும் பொழுது நமக்கு சொப்பனமோ ஜாக்கிரதாவஸ்தையோ இல்லை. சொப்பனம் வரும்பொழுது சுஷுப்தியையும் ஜாக்கிரதாவஸ்தையையும் அடித்து விடுகிறது. பின்பு ஜாக்கிரதத்துக்கு வரும்பொழுது அது சொப்பனத்தையும் சுஷுப்தியையும் நீக்கி விடுகிறது. இந்த மூன்று அவஸ்தைகளையும் நாம் நாள்தோறும் அனுபவிக்கிறோம். ஆனால் மூன்றையும் சேர்த்து அனுபவிக்க முடியாது. ஒரு வேளையில் ஏதோ ஒன்றைத்தான் அனுபவிக்கிறோம். அனுபவிக்கும் ஒன்று மற்ற இரண்டையும் அகற்றி விடுகிறது. அந்த அளவில் நாம் அத்வைதிகளை. இயல்பை ஆத்ம சாதனுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். நாம் ஆழ்ந்து ஆத்ம சொரூபத்தில் லயித்திருக்கும் பொழுது சரீர போதம் நமக்கில்லை. உடலை பற்றிய உணர்வு உறுதி பெற்றிருக்கும் பொழுது ஆத்ம உணர்வு நமக்கு இல்லை. எவ்வளவுக்கு எவ்வளவு பிரகிருதி சம்பந்தமான உணர்வை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆத்ம உணர்விலேயே ஆழ்ந்திருக்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பரம்பொருளுக்கு நாம் அந்நியமானவர்கள் அல்ல என்னும் உண்மையை நிலைநாட்டுகிறோம். பரபோதம் ஓங்கும் அளவு ஜீவபோதம் மறைகிறது. இந்த அத்வைத அனுஷ்டானம் லௌகீக வாழ்க்கைக்கும் பெரிதும் பயன்படும். உலகிலுள்ள உயிர்களோடு இணக்கம் கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த இணக்கத்தை மேலான இணக்கமாக செய்யும் அளவு நாம் மேன்மையுறுகிறோம். இணக்கத்தை கீழ்மைப்படுத்தும் அளவு நாம் கீழ்மக்களாகின்றோம். விதவிதமான பாங்குடைய மக்களுடனும் மற்ற உயிர்களுடனும் நாம் ஒட்டி உறவாடுகின்றோம் அல்லது ஏதேனும் ஒருவித தொடர்பு வைக்கின்றோம். அப்படி தொடர்பு வைக்க போகுங்கள் ஒரு பேருண்மையை நமக்கு நாமே ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த உயிருடன் பழகுகிறோமோ அந்த உயிரும் நாமும் சொரூபத்தில் வெவ்வேறு ஆனவர்கள் அல்ல. ஒரு பொருளின் பல தோற்றங்களாக நாமும் நமக்கு முன்னிருக்கும் உயிர்களும் வந்துள்ளன என்பதை ஞாபகப்படுத்தி கொண்டால் நாம் வைக்கின்ற இணக்கம் முறையான இணக்கம் ஆகும். அப்பொழுது அறநெறியை நாம் நன்கு கடைபிடித்தவராவோம். நாம் நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது நமக்கு நாமே பத்தியம் வைத்துக் கொள்கிறோம். நம் விரலில் வளர்ந்திருக்கும் நகத்தை களைகிறோம். அப்படி செய்து துவேஷ புத்தியால் அல்ல, சீரிய மனப்பான்மையுடன் அச்செயலை செய்கிறோம். நமக்கு கெடுதல் செய்யும் மற்ற உயிர்களோடு அத்துவைத இணக்கம் கொண்டால் நாம் அவ்வுயிர்களின் மீது எடுத்துக்கொள்ளும் நடவடிக்கையும் அறநெறிக்கு உட்பட்டதாகவே இருக்கும். அறநெறிக்கு உட்பட்ட செயல் செய்கின்றவனை அச்செயல் மேன்மைப்படுத்துகிறது. யார் மீது அச்செயல் புரியப்பட்டதோ அம்மனிதனும் மேன்மை அடைகிறான். ஆக அத்வைத சாதனம் இவ்வுலக வாழ்க்கைக்கும் உதவுகிறது, பரத்தை அடைதற்கும் உதவுகிறது. சொற்பிரகாச தனியை என்பது அடுத்த கருத்து, தனி என்று சொல்லுவதால் இரண்டு வஸ்துக்கள் இல்லை என்பது வெளியாகிறது. இருக்கிற ஒரே வஸ்து பிரபஞ்ச பொருளாகவும் இருக்கிறது, பரம்பொருளாகவும் இருக்கிறது. பிரபஞ்ச பொருள்கள் எடுத்து வெவ்வேறு பாங்குகளை காண்கிறோம். பாங்குகளுக்கு ஏற்ப வெவ்வேறு பொருள்கள் என்று அவைகள் அழைக்கப்படுகின்றன. பூமியும் சூரியனும் ஒரே வஸ்து. ஆனால் சூரியன் பிரகாசம் வாய்ந்தது, பூமி ஆறி போய் பிரகாசத்தை இழந்தது. இயற்கையில் பிரகாசமுடைய பொருள்களையும் பிரகாசமற்ற பொருள்களையும் காணலாம். நவரத்தனம் என்பவை இயற்கையில் உள்ள கற்களே. ஆனால் அவைகளுக்கு பிரகாசம் உண்டு, மற்ற கற்களுக்கு பிரகாசம் இல்லை. இனி சொல்லை ஆராய்ந்து பார்ப்போம். சொல் என்பது ஓசையிலிருந்து வருகிறது. ஓசை ஒளி யாவும் பரம்பொருளிடத்திலிருந்து வந்தவைகள். ஓசை சொல்லாக வடிவெடுக்கிறது. சமஸ்கிருதத்தில் சொல்லை பதம் என்கின்றோம். ஒவ்வொரு பதத்துக்கும் அர்த்தம் உண்டு. பதத்தையும் அதன் அர்த்தத்தையும் சேர்த்து பதார்த்தம் என்கின்றோம். இதில் மேலாம் தத்துவம் ஒன்றிருக்கிறது. நாம் கையாளும் பொருள்களை பதார்த்தம் என்கிறோம். ஒவ்வொரு பொருளும் சப்த சொரூபமாகவும் சப்தத்தின் அர்த்தமாகவும் அமைந்திருக்கிறது என்பது கோட்பாடு. ஆதலால் சப்தத்துக்கு மதிப்பு மிக உண்டு. பிரபஞ்ச பொருள்களில் பிரகாசம் வாய்ந்த பொருள்களும் பிரகாசம் குறைந்த பொருள்களும் இருப்பது போன்று சப்தத்தில் அல்லது சொல்லில் பிரகாசம் நிறைந்த சொல் உண்டு, பிரகாசமற்ற சொல்லும் உண்டு. பிரகாசம் நிறைந்த சொல்லை உச்சரிப்பதால் அவை உச்சரிக்கின்ற ஜீவனிடத்து பிரகாசம் வளர்கிறது. தீயினுள் இட்ட இரும்பு தானே தீமயமாகி ஒளிர்கிறது. பிரகாசம் நிறைந்த சொல்லை உச்சரித்துக் கொண்டிருக்கிற ஜீவன் பிரகாசமயம் ஆகின்றான். பிரகாசம் நிறைந்த சொல்லுக்கு மந்திரம் என்று பெயர். மனதை உறுதிப்படுத்தும் வல்லமை அதற்கு உண்டு. அத்தகைய வல்லமை அதற்கு உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ளாவிட்டாலும் அதன் சக்தி குறைந்து பட்டு போவதில்லை. பின்பு சக்தி நிறைந்த இந்த மந்திரங்கள் நம் கைவசம் இருப்பது நமக்கு அருள் துறையில் பெரிய பேறு ஆகின்றது. இவைகளில் ஏதேனும் ஒன்றை சாதகன் ஒருவன் தொடர்ந்து உச்சரித்து வருவானாகில் அவன் ஆத்ம சாதனத்தில் முன்னேறுகின்றான். அவனுடைய மனதே அதன் மூலம் தெளிவடைந்து விடுகின்றது. தெளிவடைந்த மனதை ஞானக்கண் எனலாம். பரம்பொருளின் சொரூபத்தை அறிந்து கொள்ளும் வல்லமை தெளிந்த மனதுக்கு வந்து விடுகிறது. கடவுளும் கடவுளுடைய நாமமும் ஒன்றே என்பது கோட்பாடு. கடவுளை அறிந்து கொள்ளாதவனும் அவனுடைய நாமத்தை கேட்டிருக்கின்றான். அதை உச்சரிப்பதால் அவன் கடவுளை அணுகி அவரை அடைகின்றான். கடவுள் ஒருவர், அவருக்கு பெயர்கள் பல. எப்பெயரிட்டு அழைத்தாலும் மெய்ப்பொருள் ஒன்றே அடையப்படுகிறது. சிவன், நாராயணன், ராமன், கிருஷ்ணன், சக்தி ஆகிய சொற்கள் எல்லாம் மந்திரங்களாக வடிவெடுக்கின்றன.
இத்தனை சொற்களில் ஏதேனும் ஒரு சொல்லை உறுதியாக பிடித்து கொண்டால் மெய்ப்பொருள் அடையப்படுகிறது. மெய்ப்பொருளின் ஸ்தூல சொரூபம் மந்திரம். பிரகாசம் வாய்ந்த சொல் என்று அது விளக்கப் பெறுகிறது. பிரகாசம் நிறைந்த இத்தனை சொற்களும் தனி பொருள் ஒன்றினிடத்து ஜீவனை கொண்டு சேர்க்கின்றன. ஆதலால் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள தொடர்பை நிலைநாட்டுவதற்கு பிரகாசம் நிறைந்த சொல் உதவுகிறது. நாம ஜபத்தால் கடவுள் அடையப்படுகிறார் என்பது கோட்பாடு. அறமுறைகள் முரசு அறைவது அடுத்த சாதனம் ஆகிறது. வேதங்களுக்கு மறைகள் என்பது மற்றொரு பெயர். நூல்களை ஓதி உணராதவர்களுக்கு அவை மறை பொருளாக கிடக்கின்றன. ஓதி உணரும் அளவு அவைகளின் உட்பொருள் வெளியாகிறது. கடவுளை சாஷாத்கரித்தவர்கள் இயற்றியுள்ள நூல்கள் எல்லாம் சாஸ்திரங்களாகின்றன. ஆப்தமொழி என்றும் சுருதி என்றும் நிறைமொழி என்றும் அவைகளையே பகரலாம். வேதம் அல்லது மறை என்பது அவைகளுக்கு பொது பெயர் ஆகும். கடவுள் தத்துவத்தை விளக்கும் சாஸ்திரங்களை பக்தி விசுவாசத்துடன் ஆராய்ச்சி பண்ணுவது ஒருவித ஆத்ம சாதனம் ஆகும். வெறும் பாண்டியத்துக்காக என்று அவைகளை ஆராய்பவர்களும் உண்டு. அத்தகைய வாசா ஞானம் பிறரை மயக்குதற்கு பயன்படும், ஆத்ம சாதனத்துக்கு உதவாது. ஒரு விதத்தில் வாசா ஞானம் ஆத்ம சாதனத்துக்கு இடைஞ்சலாகவே அமைந்து விடுகிறது. கல்வி செருக்கை அது உண்டு பண்ணி விடுமானால் சாதகனுக்கு அது தடையாகிறது. பக்தியை பெருக்கி பணிவை உண்டு பண்ணுமானால் நூல் ஆராய்ச்சியும் ஒரு சாதனமாகிறது. கடவுளின் மகிமைகளை பற்றி நாம் நன்கு சிந்திப்பதற்கு சாஸ்திர ஆராய்ச்சி உதவுகிறது. எண்ணிறந்த பாங்குகளில் சாஸ்திரங்கள் கடவுளின் மகிமையை விளக்கிக் கொண்டே போகின்றன. விதவிதமாக விளக்கியான பிறகும் அவரை முற்றிலும் விளக்க யாருக்குத்தான் முடியும் என்று சாஸ்திரங்கள் சாற்றுகின்றன. உணவு வகைகளில் விதவிதமானவைகள் அமைந்திருந்தால் உண்பவர்கள் அவரவர் நாவுக்கு ஒத்ததை ஏற்றுக்கொள்ளலாம். இறைவனை பற்றி மறைகள் ஏராளமாக முரசு அறைவதால் பலதரப்பட்ட சாதகர்கள் அவரவர் மனதுக்கு பிடித்த தெய்வ மகிமையில் மனதை ஆழ்ந்து செலுத்தலாம். இது நல்ல ஆத்ம சாதனம் ஆகிறது. ஆக இறைவனுக்கும் உயிர்களுக்கும் இடையில் உள்ள இணக்கத்தை உறுதிப்படுத்துறதுக்கு முறையான சாஸ்திர ஆராய்ச்சியும் ஒரு சாதனமே. அறிவினுக்கு அறிவாதல் அடுத்த கோட்பாடு. கடவுளுடைய வெவ்வேறு மகிமைகளை சாஸ்திரங்கள் சொல்லியான பிறகு அக்கடவுளையே இத்தகையவன் என்று அவைகள் சுட்டி காட்டுகின்றன. ஜீவர்களாகிய நாம் நமக்கு சொந்தமாயிருக்கும் அறிவை உணர்கின்றோம். தான் அறிவு பொருள் என்பதை அறிந்து கொள்ளாத ஆத்ம சாதகன் இல்லை. செய்ய தகுந்தது எது, தகாதது எது என்பதை நம் அறிவை கொண்டு நிர்ணயிக்கிறோம். ஏற்புடைய கோட்பாடு எது, விளக்குதற்குரிய கொள்கை எது என்பனவற்றையும் நம் அறிவை கொண்டே அளக்கின்றோம். ஆக நாம் படைத்துள்ள அறிவு நமக்கு தெற்றென விளங்குகின்றது. இந்த அறிவை பிடித்து கொண்டு மேல் நோக்கி செல்லுதலும் நல்ல ஆத்ம சாதனமாகிறது. நீண்ட சங்கிலி இருக்கிறது. அதில் ஒரு வலையை பிடித்து கொண்டால் அதனின்று அடுத்த வலைக்கு போகலாம். தொடர்ந்து சங்கிலி முழுதுக்கும் தொடர்பை உண்டு பண்ணி கொள்ளலாம். நம் அறிவு அத்தகையது. ஆழ்ந்த கடலில் அடுக்கடுக்காக நீர் நிற்கின்றது. மேல்பரப்பில் அலை வீசிக் கொண்டிருப்பதும் அதே நீர், அடிபாகத்தில் அசைவற்றிருப்பதும் அதே நீர். அசைகின்ற அலை போன்றது நம் அறிவு. அதற்கு அடுத்த படியில் இருக்கும் அசையாத அறிவு சுரூபத்தினுள் நாம் மூழ்கலாம். அதற்கு சற்று கீழே இருக்கின்ற அதைவிட ஆழ்ந்த அறிவினுள் பிறகு பிரவேசிக்கலாம். இங்ஙனம் அறிவு கடலினுள்ளே நாம் ஆழ்ந்து மூழ்கி பழகினால் நமது சிற்றறிவுக்கு ஆதாரமாயிருக்கும் ஒரு பேரறிவின் கண் நாம் போய் சேருவோம். அதனுடைய கணமாக வந்ததுதான் நமது சிற்றறிவு. தீயினின்று பொறி பறப்பது போன்று நம் மனத்தகத்திருக்கும் பேரறிவினுடைய ஒரு சிறு கிரணம் உலக அறிவாக ஒரு எடுத்து வருகிறது. கிரணமும் மூல ஒளி பிளம்பும் ஒன்றே. அவைகள் வெவ்வேறு வஸ்துக்கள் ஆகா. நமது சிற்றறிவு பேரறிவு நிடத்திலிருந்து ஒரு எடுத்து வந்துள்ளது என்பதை அறிந்து கொண்டால் நமக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள தொடர்பை நாம் அறிந்து கொண்டவர் ஆகின்றோம். ஆக நம் அறிவை தெளிவுபடுத்துவதும் ஒரு நல்ல ஆத்ம சாதனம் ஆகிறது. எல்லா உயிர்களும் அறிவு சொரூபம் என்றாலும் அவைகளில் பல தங்கள் அறிவு சொரூபம் என்பதை அறிந்து கொள்வதில்லை. தங்கள் சொரூபத்தின் மற்றொரு பகுதியை உயிர்கள் அனைத்தும் எளிதில் அறிந்து கொள்கின்றன. அவைகள் அறிந்து கொள்ளும் இயல்பை ஆனந்தமயமான ஆதி என்கிறார் தாயுமானவர். ஆனந்தத்தை அறியாத உயிர் பிரபஞ்சத்தில் இல்லை. ஆனந்தத்தை கண்டு மகிழ்வுறாத உயிரும் உலகில் இல்லை. பேருயிர் என்பதும் சிற்றுயிர் என்பதும் ஆனந்த சொரூபத்தில் இல்லை. ஆனந்தம் பிரம்மம் என்பது மறைமொழி. இந்த ஆனந்தமே இத்தனை உயிர்களாக உரு எடுத்திருக்கிறது. தன் ஆனந்தத்தை விளக்குவதற்கு இத்தனை விதமான வடிவங்களும் பயன்படுகின்றன. மரம், செடி, கொடிகளாகிய நிலை தினையில் ஆனந்தம் தன்னை விளக்குகிறது. வளர்வதில் அவைகள் அடையும் ஆனந்தத்தை காணாதவர்களுக்கு கண்ணில்லை என்று இயம்பிவிடலாம். ஊர்வன, நடப்பன, நீந்துவன, பரப்பன ஆகிய யாவும் ஆனந்தத்தில் திளைத்திருக்கின்றன. ஆனந்தத்தை நாடிய மக்கள் எல்லா செயல்களையும் செய்கின்றனர். என்னென்ன வகைகளில் ஆனந்தத்தை பெற முடியும் என்பது மக்கள் இனத்துக்கு ஏற்பட்ட பிரச்சனை ஆகும். இந்த ஆனந்தத்தை அணுகுபவர்களும் அதை நிலை பெற செய்கின்றவர்களும் தெய்வ சாநித்தியத்துக்கு அருகில் வருகின்றனர். தெய்வத்தை அடைந்தவர்கள் பிறகு அதில் நிலை பெற்று விடுகின்றனர். இங்கு கேள்வி ஒன்று எழலாம்.
ஆனந்தத்தைத்தான் உயிர்கள் அனைத்தும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றனவே. அந்த ஆனந்தமே தெய்வம் என்றால் இனி புதியதாக ஆனந்தமயமான தெய்வத்தை அடைவதற்கு முயலுவது எதற்காக என்பது அக்கேள்வி. அந்த ஆனந்தம் இடையிடையே தடைபடுவதாக உயிர்கள் உணர்கின்றன. தடைபடும் பொழுதெல்லாம் அதை இழந்து விட்டதாக எண்ணி அவைகள் துன்புறுகின்றன. ஆக துன்பம் என்பது ஆனந்தத்தின் எதிர்மறை தோற்றமாம். உயிர்கள் அனுபவித்து வரும் ஆனந்தத்துக்கு அவைகளுடைய அறியாமையினால் ஆதி அந்தம் இருக்கிறது. உண்மையில் ஆனந்த சொரூபமாகிய தெய்வத்துக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. ஆகையினால் அது விஷய ஆனந்தத்துக்கு எல்லாம் முதல் காரணமாய் இருப்பதால் ஆதி என்று அழைக்கப்படுகிறது. தன்னளவில் அந்த ஆனந்தத்துக்கு துவக்கமே இல்லாதிருப்பதால் அது அனாதி என்றும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு போக்கில் ஆனந்தத்தை அனுபவிக்கிறது. கேட்பதில் ஓர் உயிருக்கு ஆனந்தம், காண்பதில் மற்றொரு உயிருக்கு ஆனந்தம், அருந்துதலில் இன்னும் ஒரு ஜீவனுக்கு ஆனந்தம். பிரபஞ்சத்தினோடு கலந்துள்ள ஆனந்தம் பலதரப்பட்ட ஆனந்தமாக காட்சி கொடுக்கிறது. சர்க்கரையானது பல பண்டங்களில் கலக்கும் போது பலதரப்பட்ட தித்திப்பாக அது தென்படுகிறது. உண்மையில் ஒரே தித்திப்பு பலதரப்பட்டதாக தோன்றுகிறது. பரம்பொருள் இடத்தில் உள்ள ஒரே ஆனந்தம் பிரபஞ்ச சொரூபமாக வடிவெடுக்கும் பொழுது பலதரப்பட்ட ஆனந்தமாக திகழ்கிறது. ஒன்றுதான் இத்தனையாக தோன்றுகிறது என்பதை அனுபூதி வாயிலாக நாம் அறிந்தாக வேண்டும். இதை நமக்கு ஞாபகமூட்டுவதற்கு அது ஏக தத்துவ சொரூபம் என்று இயம்ப பெறுகிறது. இயற்கையில் கலந்திருக்கும் பொழுது அது பலதரப்பட்டது. தன்னளவில் அது ஏக தத்துவ சொரூபம். ஆனந்தம் என்றென்றைக்கும் நிலைத்துள்ளது. மறைவது போன்றும் தோன்றுவது போன்றும் தென்பட்டாலும் உண்மையில் அது மாறாதது. ஆனந்தமே பிரம்மம். ஆனந்தத்தை இழந்துவிட்டது போன்று தென்படும் ஜீவன் ஆனந்தத்தில் நிலை பெறும் அளவு அவன் ஆத்ம சாதனத்தில் மேல் நோக்கி போகின்றான். அறிவாய் ஆனந்தமாய் இருப்பது தெய்வம். எண்ணி பார்க்குங்கள், நாம் அதற்கு புறம்பானவர்கள் அல்ல. அறிவும் ஆனந்தமும் நமக்கு புறம்பானவைகள் அல்ல. மதங்களெல்லாம் செய்யும் செயல் யாது என்பது கேள்வி. ஒவ்வொரு மதமும் மெய்ப்பொருளை புகட்டுவதாக கூறுகிறது. ஒரு மதம் மற்றொரு மதத்தை கண்டிக்கவும் செய்கிறது. தனக்கு நிகரானது வேறு எந்த மதமும் இல்லை என்று தன்னையே பெருமை பாராட்டும் இயல்பு ஒவ்வொரு மதத்துக்கும் இருக்கிறது. இப்படி பகர்கின்ற மதங்களுள் இம்மெய்ப்பொருள் கட்டுப்பட்டதல்ல என்பதை இந்த மதங்களே அறிய மாட்டா. சர்க்கரை தித்திக்கிறது என்று ஒருவன் கூறுகின்றான். இல்லை, அது மதுரமாக இருக்கிறது என்று மற்றொருவன் மொழிகின்றான். அது இனிக்கும் தன்மை உடையதென்று இன்னொருவன் இயம்புகிறான். இவர்களுக்குள் விவாதம் பெருமிதமாய் வந்துவிடுகிறது. இந்த விவாதத்தின் மூலம் சர்க்கரையின் சுவையை பெற்றுவிட முடியுமா? இவர்கள் எழுதி வைத்த எழுத்துக்களை நீரில் கரைத்து குடித்தால் சர்க்கரையின் சுவை வந்து விடுமா? இல்லை. சர்க்கரையின் சுவை விவாதத்திலோ எழுத்திலோ அடங்கியது அன்று. அஞ்ஞனம் அறிவாய் ஆனந்தமாய் இருக்கும் பொருள் எந்த சமயத்திலும் கட்டுப்பட்டதன்று. அதனால் அதை மத சம்பந்தம் பெறாதது என்கிறார் தாயுமானவர்.
அறிவாய் ஆனந்தமாய் இருக்கும் பொருள் எதை சார்ந்திருக்கிறது என்னும் கேள்வி அடுத்தபடி எழலாம். பிரபஞ்சத்தில் தோய்ந்திருப்பவர்களுக்கு பிரபஞ்ச பொருள்களை குறித்து ஆனந்தம் வருகிறது. பிரபஞ்ச பொருளை பற்றிய அறிவும் உண்டாகிறது. இயற்கை சம்பந்தமான அறிவும் ஆனந்தமும் இயற்கையை பற்றுக்கோடாக கொண்டிருக்கின்றன. இயற்கையை மறந்திருக்கும் வேளையில் அல்லது இயற்கையை புறக்கணிக்கும் வேளையில் அறிவுக்கோ ஆனந்தத்துக்கோ ஒருவிதமான இடையூறும் இல்லை. பிரபஞ்சத்தை மறந்து தூங்கும் பொழுதும் பிரபஞ்சத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு தியானம் பண்ணும் பொழுதும் ஒருவன் அறிவு சொரூபமாய் ஆனந்த சொரூபமாய் இருக்கின்றான். ஆதலால் அந்த சித்தானந்தத்துக்கு பற்றுக்கோடு ஒன்றும் வேண்டியதில்லை. சாலம்ப ரஹிதமானது என்னும் சொற்களால் இக்கருத்து விளக்கப்படுகிறது. சாலம்பம் என்பதன் பொருள் பற்றுக்கோடு, ரஹிதமானது என்பது பொருளற்றது. சித்தானந்தம் தன்னையன்றி வேறு எதையும் சார்ந்திருப்பதன்று. உலக இன்பத்துக்கு துவக்கமும் முடிவும் உண்டு. விஷயங்களினின்று வரும் ஆனந்தமும் அத்தகையதே. ஆனால் ஆனந்த சொரூபமாகிய ஆத்மாவோ சாசுவதம் ஆனந்து என்றென்றும் இருக்கிறது. அது புஷ்கலம் நிறைந்திருப்பது. இயற்கையோடு சம்பந்தப்பட்ட அறிவும் இன்பமும் ஓங்கவும் ஒடுங்கவும் செய்கின்றன, அல்லது ஓங்குபவை போன்றும் ஒடுங்குபவை போன்றும் காட்சி கொடுக்கின்றன. அசைகின்ற தண்ணீரில் தென்படும் சந்திரபிம்பம் அசைகிறது. உண்மையில் சந்திரன் தண்ணீரில் தென்பட்ட சந்திரன் போன்று அசைவதில்லை. அங்ஙனம் சித்தானந்தமாய் இருக்கும் மெய்ப்பொருள் என்றைக்கும் நிறைப்பொருளாகவே இருக்கிறது. குடத்தினுள் நிறைந்துள்ள நீர் ததும்புவதில்லை. நிறைப்பொருள் அப்படி அசைவற்றிருக்கிறது. உடலில் உயிர் இருப்பதாக நாம் உணர்கிறோம். உடல் அழிந்துவிடத்து உயிருக்கு ஆதாரம் ஒன்றுமில்லாது போய்விடுகிறது. உடல் அழிந்து போகின்ற பொழுது ஆதாரமே போய்விடுவதால் பிறகு ஆத்மாவுக்கும் நிலைபேறு ஒன்றுமில்லை என்று கருதுபவர்கள் உண்டு. உண்மையில் ஆத்மா அத்தகையதன்று. ஆகாசத்துக்கு எப்படி ஆதாரம் ஒன்றும் தேவையில்லையோ அப்படி சித்தாகாசமாகிய பரம்பொருளுக்கு ஆதாரம் ஒன்றும் தேவையில்லை. அக்கோட்பாட்டை நிராலம்பம் என்னும் சொல்லில் விளக்குகிறார். இனி ஆகாசத்திலுள்ள மற்றொரு பேரியல்பு சித்தாகாசத்திலும் இருக்கிறது. பூமி, சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் ஆகியவைகளுக்கு இருப்பிடம் ஆகாசம் அல்லது வெட்டவெளி. அதே பாங்கில் பிரபஞ்சம் முழுதுக்கும் இருப்பிடம் பரம்பொருள். இக்கருத்தை முன்னிட்டு பரம்பொருளாகிய சித்தாகாசம் ஆலம்பம் எனப்படுகிறது. சாதகன் ஒருவன் இந்த இயல்பிலே ஊறியிருக்கின்ற பொழுது அவன் தன்னுடைய நிஜ சொரூபத்தில் இருக்கிறான். சரீரம் தேய்ந்து அழிதற்கிடையில் ஆத்மாவாகிய தான் சாசுவதமாக இருப்பதாக அவன் உணர்தல் வேண்டும். நிறை நிலையில் உள்ள தனக்கு ஒரு குறைவும் இல்லை என்கின்ற எண்ணத்தில் அவன் ஊறியிருத்தல் வேண்டும். பிரபஞ்சத்தில் எதையும் தான் சார்ந்திருக்கிறதில்லை என்கிறதையும் அவன் அறிய கடமைப்பட்டிருக்கின்றான். அறிவு சொரூபியாகிய தான் எண்ணத்தின் மூலம் இயற்கை பொருள்களுக்கு தன் உள்ளத்தில் இடம் கொடுத்தால் அவைகள் இருக்கின்றன. இடம் கொடாவிட்டால் ஆலம்பமின்றி அவைகள் மறைந்து போய் விடுகின்றன.
சுருங்க சொல்லின் சாதகன் ஒருவன் தன்னில் தானாய் இருக்கின்றான். இயற்கைக்கு எண்ணத்தின் மூலம் இடம் கொடுப்பதற்கு மேல் அது அவன் உள்ளத்தில் வந்து குடியிருப்பதில்லை. இத்தகைய பண்பை சாதகன் பெற்றுவிடும் பொழுது அவன் நிறை பொருளுக்கு அருகில் வந்துவிட்டான் என்பதாகிறது. எங்கும் வியாபித்துள்ள வெட்டவெளி அமைதியே வடிவெடுத்தது. காற்று முதலியன இரைச்சலிடும் பெருவெளியில் இரைச்சல் இல்லை. பேரறிவு வெளியும் அத்தகையது. இக்கோட்பாடு சாந்த பதவி யோம நிலை என்று இயம்பப்படுகிறது. இறைவனது சாநித்தியத்துக்கு வர வர சாதகன் சாந்த சொரூபி ஆகிவிடுகிறான். தங்கு தடையின்றி தனது சித்தானந்த சொரூபத்தை சாதகன் உணர்கின்றான். அது பிரபஞ்சத்தோடு சம்பந்தப்பட்டதல்ல. இக்கோட்பாடுகளெல்லாம் சேர்ந்து நித்த நிர்மல சகித நிஷ்பிரபஞ்ச பொருள் என இயம்பப்படுகிறது. பஞ்சேந்திரியங்களின் துணையின்றி இப்பெரிய பொருள் தன்னைத்தானே உணர்கிறது. ஆதலின் அது நிர்விஷயம். கண்ணாடியில் பிம்பங்கள் தென்படுகின்றன. பிம்பங்கள் பட்டு கண்ணாடி தனது தெளிந்த நிலையை ஒரு நாளும் இழந்து விடுவதில்லை. ஆத்ம சைத்தன்யத்தின் மீது அஞ்ஞானம் பிரபஞ்சம் பிரதிபலிக்கிறது. ஆயினும் பிரபஞ்சத்தில் ஆத்ம சைத்தன்யம் ஒரு நாளும் தோய்ந்து போய் விடுவதில்லை. ஆதலால் அது சுத்தமானது. தனக்கு அந்நியமான பொருள் ஒன்று ஆத்ம சைத்தன்யத்தில் வந்து கலக்கினால் அதன் தூய நிலை அப்பொழுது போய்விடுகிறது. பாலில் சுத்த ஜலத்தை கலக்கினால் பிறகு பால் சுத்தமானதாகாது. பாலுக்கு அந்நியமான பொருள் பாலுக்குள் வரக்கூடாது. ஆத்ம சைத்தன்யத்திடத்தோ வேறு எதுவும் வந்து கலந்து கொள்ள முடியாது. அதுவே ஆத்மாவின் யதார்த்த நிலை. இயற்கை நின்று எதையும் எழாத தூய நிலையில் ஆத்ம சாதகன் இருக்கிறான். பிம்பங்கள் படுவதால் கண்ணாடி விகாரப்படுவதில்லை. அஞ்ஞானம் பிரபஞ்ச தோற்றத்தை சிந்தித்ததில் வாங்கிக் கொள்வதால் சித்தத்தில் வாங்கிக் கொள்வதால் ஆத்மஸ்வரூபம் விகாரம் அடைவதில்லை. அதை முன்னிட்டு அது நிர்விகாரம் எனப்படுகிறது. ஒரே ஒரு வெளிதான் பொதுவாக அகிலாண்டத்துக்கும் இருப்பது போன்று ஒப்பற்ற ஒரே ஒரு சித்தாகாசம் அல்லது சிதம்பரம் பிரபஞ்சம் முழுதுக்கும் பொதுவாய் இருக்கிறது. தடஸ்தமாய் என்னும் சொல்லில் இக்கருத்து விளக்கப்படுகிறது. பிரபஞ்சம் என்னும் சித்திரத்துக்கு சித்தாகாசம் என்னும் திரை ஆதாரமாயும் பொதுவானதாயும் இருக்கிறது. அறிவுக்கு என்றும் பிரகாசம் உண்டு. ஆதலால் நின்று ஒளிர் என அது இயம்பப்படுகிறது. இயற்கையை சித்தாகாசம் தன்னிடத்திலிருந்தே தோற்றுவித்து திரும்பவும் தன்னில் க கறந்து எடுத்துக்கொள்கிறது. அதை முன்னிட்டு இயற்கை என்னும் அழுக்கு அதில் ஒட்டி கொண்டிருக்கிறது என கருதலாம். அப்படி இல்லை, அது நிரஞ்சனம், அழுக்கு படியாதது. நம் சரீரத்துக்கு அந்நியமான பொருள் சரீரத்தில் சேர்ந்துவிட்டால் நோய் வருகிறது. அந்த அந்நிய வஸ்துவை அகற்றியான பின்பே நோய் நீங்குகிறது. ஆத்ம சொரூபம் அப்படி நோய்வாய்ப்படுவது கிடையாது. அது நிராமயம், என்றைக்கும் நலமற்றதாகவே அது இருக்கிறது. நிறைநிலையை விட்டு அது இறங்குவது கிடையாது. இப்படி எங்கும் வியாபித்துள்ள பொருளை ஆத்ம சாதகன் எப்படி கருத வேண்டும் என்னும் கேள்வி எழலாம்.
நமது கண்ணை நாம் பார்ப்பதில்லை, ஆனால் கண் கொண்டு பிற பொருள்களை காண்கிறோம். அதே பாங்கில் சித்தம் அறியாதபடி சித்தத்தில் நின்று இலங்குகின்ற பொருளாய் ஆத்ம சொரூபம் இருக்கிறது. அதனுடைய பிரகாசத்தால் ஜடப்பொருள்களால் பிரகாசம் பெற்றவைகளாக தென்படுகின்றன. இக்கோட்பாடு திவ்ய தேஜோமயம் என்னும் சொற்றொடரால் விளக்கப்படுகிறது. குடம் என்னும் எல்லைக்குள் ஆகாசம் அடைபட்டது போன்று தென்படுகிறது. உண்மையில் அது எந்த எல்லையிலும் அடைபட்டதல்ல. அங்ஙனம் சித்பர வெளிக்குள் வளர்த்த பரமதான பரதேவை தேவதை நிறைபொருளாய் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. திரையின் மீது படக்காட்சி தென்படுவது போன்று இந்த அறிவானந்தமாகிய திரையின் மீது அண்டங்கள் தென்படுகின்றன. அண்டங்களிடத்து உள்ள உயிர்களில் தென்படும் அறிவும் ஆனந்தமும் உண்மையில் இந்த சித்தாகாசத்தினின்றும் வரும் அறிவும் ஆனந்தமுமாம். சாதகன் இதை உணர்கின்றான். உணர்ந்து அஞ்சலி செய்வோம் என்று தன் வியக்தியை முற்றிலுமே பரம்பொருளிடத்து கரைத்து விடுகின்றான். அதன் மூலம் அவன் பரம்பொருளை அடைந்தவன் ஆகின்றான். பரம்பொருளுக்கு தன்னை அந்நியமாக கருதிய பொழுதும் அவன் பரம்பொருளிலே இருந்தான். அதை அறிந்த பிறகும் அவன் பரம்பொருளிலேயே இருக்கிறான். இதை அறிவதால் வரும் லாபம் யாது? இதை அறிந்தவன் யான் எனது என்பதை விட்டு விடுகிறான். நிறை பொருளில் ஒன்றித்து விடுகிறான். வாழ்க்கை பிரச்சனைகளெல்லாம் அவனுக்கு நீங்கி விடுகின்றன. நிறை பொருளில் கலந்தது அவன் பெற்ற பயன். எல்லா ஜீவர்களும் விரைவில் அல்லது நாளடைவில் இந்நிலைக்கே வந்தாக வேண்டும். இக்குறியை அறிபவர் விரைவில் வருகின்றனர். விரைவில் வருவதற்கு துணை புரிவது ஆத்ம சாதனம். இக்கருத்துக்கள் அடங்கிய பாடல் வருமாறு: அத்வைத வஸ்துவை சொற்பிரகாச தனியை அருமறைகள் முரசறையவே அறிவினுக்கு அறிவாகி ஆனந்தமயமான ஆதியை அனாதி ஏக தத்துவ சொரூபத்தை மத சம்மதம் பெறா சாளம்ப ரகிதமான சாசுவத புஷ்கல நிராளம்ப ஆளம்ப சாந்த பத வியோம நிலையை நித்த நிர்மல சகித நிஷ்பிரபஞ்ச பொருளை நிர்விஷய சுத்தமான நிர்விகாரத்தை தடஸ்தமாய் நின்றொளிர் நிரஞ்சன நிராமயத்தை சித்தமறியாதபடி சித்தத்தில் நின்றிலகு திவ்யதே ஜோமயத்தை சிற்பர வெளிக்குள் வளர்த்தர் பரமதான பரதேவதையை அஞ்சலி செய்குவோம். பரசிவ வணக்கம் முற்றும். ஓம்.